திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் மிகச்சிறந்த கவிஞரும் நல்லதொரு பட்டிமன்ற பேச்சாளரும் நல்ல இலக்கியங்களை வாசிப்பவரும் இலக்கியங்களை படைப்பவருமாக இருக்கக்கூடியவர். இந்த STEP_TV என்று சொல்லக்கூடிய சங்கத்தமிழ் தொலைக்காட்சியினுடைய மேலாண் இயக்குநராக இருக்கிறார். முத்தமிழ் சுடரொளி என்ற விருது பெற்றிருக்கிறார். சமீபத்தில் கூட இவருக்கு சங்ககால புலவர் பொன்முடியார் சார்பிலே பொன்முடியார் பெயரிலே பொன்முடியார் விருது என்று ஒன்று வழங்கப்பட்டது. இப்படி பல்வேறுபட்ட விருதுகளை பெற்றிருப்பவர் திருக்குறள் தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் பெயரிலேயே மகளிர் நாளுக்காக விருதுகள் வழங்கப்பட்டது. இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புகளை கொண்ட திருக்குறள் தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram நடுவு நிலைமையோடு இந்த பட்டிமன்றம் தொடங்கி நடக்க இருக்கிறது. பட்டிமன்ற நடுவர் அவர்களே, திருக்குறள் தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்களே, பல்வேறு நூல்களிலும் தனது கவிதை இலக்கிய படைப்புகளை படைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களே, ஜெர்மனி தமிழறி வானொலியிலே ஒரு முறை பயிற்சியல் போகல் என்ற விருதையும் அடுத்த முறை அதனினும் சிறப்பாக பெருங்கவி என்ற விருதையும் பெற்றிருக்கக்கூடியவரே, வாருங்கள் அம்மா, வந்து இந்த பட்டிமன்றத்தை நடத்த வேண்டும் அன்பு வேண்டுகோளை விடைபெறுகிறேன்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி ஒருங்கிணைப்பாளராம் திரு நீலகண்ட ஐயா அவர்களை வணங்குகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு பட்டிமன்றம் நடக்கவிருக்கிறது. ஐயா கூறியது போல் பெண்களின் சுதந்திரம் பற்றிய தலைப்பு இன்று கொடுக்கப்பட்டுள்ளது. பெண்களின் சுதந்திரம் இன்றைய சூழலில் வளர்ந்துள்ளதா தளர்ந்துள்ளதா? ஐயா குறிப்பிட்டது போல பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது, ஆனால் அது வளர்ந்திருக்கிறதா அல்லது தளர்ந்திருக்கிறதா என்பதை பற்றி விவாதிப்பதற்காக இரண்டு அணிகளாக இங்கே வந்திருக்கிறார்கள். இதில் வளர்ந்துள்ளது என்ற அணியில் பேசுவதற்காக திருமதி ரமணி பாலசாமி அவர்கள் அணித்தலைமையாக இருக்கிறார். அவரை தொடர்ந்து பேசுவதற்காக திருமதி கலைச்செல்வி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அதே போல் தளர்ந்துள்ளது என்று பேசுவதற்காக அணித்தலைமையில் கவிஞர் பால உமா முருகானந்தம் கோவையிலிருந்து இணைந்திருக்கிறார். அவரை தொடர்ந்து பேசுவதற்காக புதுவை புவனா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். பெண் சுதந்திரம், பெண் சுதந்திரம் என்பது என்ன அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் நினைக்கிறாங்க சுதந்திரம் அப்படின்னா எதுவும் கேட்கக்கூடாது, யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு. அப்படி அல்ல. ஒருவர் தான் நினைக்கக்கூடியதை செய்யக்கூடிய ஒரு சுதந்திரம் அல்லது உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டால் அதுதான் சுதந்திரம். அதாவது எனக்கு வந்து இது வேண்டும் வேண்டாம், இது என்னால முடியும் முடியாது அப்படின்னு அவங்களே வந்து முடிவு செய்யக்கூடிய ஒரு நிலையை தான் வந்து நம்ம சுதந்திரம்னு சொல்றோம். அது வந்து இன்றைக்கு பெண்களுக்கு இருக்கா அப்படின்னா இருக்கு. ஆனா அது வந்து வளர்ந்துகிட்டு இருக்கா இல்ல தளர்ந்துகிட்டு இருக்கா அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வந்து நம்மிடையே பேச வந்திருக்காங்க. உங்களுடைய கருத்துக்களை சிறப்பா சொன்னீங்க. இப்போ வந்து ரெண்டு அணியினரும் அவங்களுடைய வாதங்களை முன் வச்சாங்க. அணித்தலைமை வந்து அதை வந்து தொகுத்து சொன்னாங்க. இப்போ வந்து தீர்ப்பு சொல்லக்கூடிய நேரம். இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு தரப்பினருடைய வாதங்களையும் வந்து நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கணும். இவங்க பக்கம் நியாயம் இருக்கா, அவங்க பக்கம் நியாயம் இருக்கா, இதுல எது வந்து சரியா இருக்கு, இல்ல எது வந்து அதிகபட்சமா இருக்கு அப்படின்றதான். ஏன்னா ஐயா சொன்ன மாதிரி பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கு அப்படின்றது வந்து நிரூபணம் ஆயிருச்சு. ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல இன்றைய சூழல்ல அது வந்து வளர்ந்துகிட்டு இருக்கா தளர்ந்துகிட்டு இருக்கா அப்படின்றதுதான் வந்து நமக்கு வந்து இன்றைய தலைப்பா இருக்கு. இப்போ வந்து வளர்ந்துள்ளது அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த அணியில என்னென்ன கருத்துக்கள் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல எல்லாம் வந்து பால்ய விவாகம் இருந்துச்சு, இப்ப அப்படியெல்லாம் பண்ண முடியாது. பெண்களுக்கு வந்து திருமண வயது வரணும், திருமண வயது வந்தாலும் அவங்க வந்து எப்ப நினைக்கிறாங்களோ அப்பதான் வந்து அவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க. யாரை திருமணம் செய்து கொள்ளணுன்ற விருப்பமும் வந்து அவங்களுக்கு சாதகமா தான் இருக்கு, அந்த சுதந்திரம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சட்டங்களும் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக தான் வந்து இயற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பல துறைகள்ல வந்து பெண்கள் வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து பெண்களுடைய சுதந்திரம் வந்து வளர்ந்திருக்குன்றதுக்கு அடையாளம் தான் அப்படின்னாங்க. அதே மாதிரி கணவர் பெயர், அந்த காலத்துல எல்லாம் வந்து கணவருடைய பெயரை வந்து சொல்லக்கூட மாட்டாங்க. ஆனா இந்த காலத்துல கணவருடைய பெயரை சொல்றாங்க, பெயரை சொல்லியே கூப்பிடுறாங்க. இல்லைனாலும் வேற எதுனாலும் அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி சொல்லி கூப்பிடுறாங்க. இதெல்லாம் வந்து பெண்ணுக்கான சுதந்திரம் தானே அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கருத்து சுதந்திரம், முந்தியெல்லாம் வந்து பெண்களை வந்து எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா இப்போ வந்து பெண்களை கலந்துக்காம குடும்பத்திலயும் சரி இல்ல எதுலயும் வந்து எந்த ஒரு முடிவும் வந்து எடுக்கிறது இல்ல, அதனால சுதந்திரம் வந்து வளர்ந்திருக்கு அப்படின்றாங்க. அதே மாதிரி வேலைக்கு போகும்போதும் வேலைக்கு போறது அப்படின்றத முடிவெடுக்கிறதும் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. வேலைக்கு போறதா இல்ல போக வேணாமா அப்படின்ற சுதந்திரம் வந்து பெண்ணுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுல வந்து பாரதியார், பாரதிதாசன், பெரியார் எல்லாரையும் வந்து அதையும் மேற்கோள் காட்டி சொன்னாங்க. இவங்கெல்லாம் வந்து பெண் சுதந்திரத்துக்காக தான் போராடினாங்க, அதனால பெண்களுக்கு வந்து சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கு. அடிப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு ஒரு காலத்துல சொன்னாங்க. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல பெண்களுக்கு வந்து படிக்கிறதுக்கான சுதந்திரம் இருக்கு. அவங்க வந்து எவ்வளவு நாளும் படிக்கிறாங்க, எங்கனாலும் போய் படிக்கிறாங்க, வெளியூர்ல போய் படிக்கிறாங்க, வெளிநாட்டுல போய் படிக்கிறாங்க, அந்த சுதந்திரம் இருக்கு, சமத்துவம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
அப்பெல்லாம் வந்து சதி, உடன்கட்டை ஏறுதல் இருந்தது. கணவனை இழந்த பெண்களுக்கு வந்து கூந்தலை முடியை வந்து மழித்து வெள்ளை ஆடை அணிவித்து இப்படியெல்லாம் பண்ணாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படி கிடையாது. ஒரு பெண் வந்து கணவனை இழந்தா அவங்களுக்கு வந்து மறுமணம் செய்து கொள்வதற்கான சுதந்திரம் இருக்கு. இல்லைன்னா தனி பெற்றோராக இருந்து தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கறதுனாலும் அதற்கும் வந்து அவங்களுக்கு வந்து சுதந்திரம் இருக்கு. இந்த மாதிரி எல்லா விதமான சுதந்திரமும் வந்து பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து அவங்க சரியாக பயன்படுத்தும் பொழுது அது வந்து அவங்களுக்கு வந்து வளர்ச்சியை தான் தருது. அதனால பெண்களுடைய சுதந்திரம் வந்து வளர்ந்துதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இறுதியா ரமணி அம்மா சொல்லும் போது நிறைய பெண்களுடைய பட்டியலை வந்து வாசிச்சாங்க. இவங்க அவங்கெல்லாம் வந்து இந்தந்த துறையில எல்லாம் வந்து முன்னேறி இருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் வந்து பெண்களுடைய சுதந்திரம் வந்து வளர்ந்துள்ளது, மத சுதந்திரம் இருக்கு. அது மாதிரி சுதந்திரம் அப்படின்றது வந்து தனியா வந்து யாரும் வந்து இது பண்றது கிடையாது. வேலைக்கு போற பெண் வந்து சம்பாதிக்கிறா அப்படின்னா வந்து அதை அவங்க தனியா செலவு பண்றதுக்காக கிடையாது. ஒரு குடும்பம்னா வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்துதான் இது பண்ணணும். அதனால அவங்களுக்கு கொடுத்துருக்க சுதந்திரத்தை அவங்க சரியா பயன்படுத்துறதுன்னா குடும்பத்துக்காக அவங்க சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து பெண் சுதந்திரம் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வச்ச வாதங்கள். இதே வந்து பாத்தீங்கன்னா இல்ல பெண் சுதந்திரம் வந்து தளர்ந்துதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அணியில அவங்க என்ன வாதங்கள் வச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண் சுதந்திரம் அப்படின்றதே வந்து ஒரு கண் துடைப்பு. நமக்கு வந்து சுதந்திரத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதனால எந்த ஒரு பயனும் இல்லை, பெண்களுக்கு வந்து அதுல பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கு வந்து பதட்டம் தான் இருக்கு. நீ வேலைக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சுதந்திரம் கொடுக்குறவங்க அந்த வேலைக்கு ஒரு பெண் போயிட்டு வரும்போது அதுல எவ்வளவு வந்து பாதுகாப்பின்மை இருக்கு, எவ்வளவு வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பதட்டம் இருக்கு அப்படின்றதையும் சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு பெண்ணை வந்து போக பொருளாகவும் அவளுடைய வெளித்தோற்றத்தை வைத்தும் தான் வந்து எடை போடுறாங்க, அவளுடைய திறமைக்கு வந்து மதிப்பு இல்லை அப்படின்றதும் சொன்னாங்க. அது மாதிரி இரவு நேரங்கள்ல வந்து வெளியில வேலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு வந்து பாதுகாப்புன்றது இல்லை, சுதந்திரம்னு பேசுறோம், அப்ப இரவுல வர்ற பெண்ணுக்கு அந்த சுதந்திரம் வந்து பாதுகாப்பு அளிப்பதில்லை அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அதே மாதிரி போதைப் பொருட்கள் வந்து மலிந்து கிடக்கின்ற இந்த சமூகத்துல வந்து பெண்ணும் வந்து ஒரு போக பொருளாதான் பார்க்கப்படுறா. அதனால வந்து ஆடை சுதந்திரம் அப்படின்னு பேசுறாங்க, ஆனா ஆடை சுதந்திரத்தினாலதான் வந்து பெண்களுக்கு ஆபத்து வருது, அவங்க நினைச்ச மாதிரி ஆடைகள் வந்து போட முடியல அப்படின்றாங்க. அது மாதிரி திருமணத்திலயும் வந்து சுதந்திரம் இல்லை, திருமணம் பண்ணிட்டு எவ்வளவு பெண்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னா அவங்க விரும்பியவர்களை ஜாதியின் பேரால வந்து திருமணம் பண்ண முடியாம வீட்டுல வந்து எவ்வளவு வந்து அவங்கள மனசை மாற்றி வந்து அவங்க சமூகத்துல திருமணம் செய்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒவ்வொரு பெண்ணும் வந்து போராடிக்கிட்டு தான் இருக்கா, இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து உண்மையான சுதந்திரம் வந்து கிடைக்கல, பேர்ல மட்டும்தான் வந்து சுதந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி கணவருடைய ஒத்துழைப்பு வந்து இல்லை, இன்றைய காலகட்டத்துல ஒரு பெண்ணே தான் வந்து தனியா போராட வேண்டி இருக்கு அப்படின்றத சொன்னாங்க. அது மாதிரி விஞ்ஞான வளர்ச்சியில வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கான்னு பார்த்தா விஞ்ஞான வளர்ச்சியில அதுலயும் வந்து பெண்களுக்கு வந்து குறைகள் தான் இருக்கு. எப்ப வந்து எங்க வந்து யாரு வந்து படம் எடுப்பா, எதுல போடுவாங்க அப்படின்ற ஒரு பாதுகாப்பின்மை தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி தலையில இருந்து கால் வரைக்கும் வந்து பெண்ணுக்கு வந்து விலங்கு தான், பூ விலங்கு, கை விலங்கு, எல்லாத்துலயும் விலங்கு தான் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு. நம்ம ராஜாமணி அம்மா எழுதின கதையில கூட தங்கச் சங்கிலிகள் அப்படின்னு தலைப்பு கொடுத்திருப்பாங்க. அதாவது எதுவுமே வந்து பெண்ணுக்கு வந்து ஒரு தடையாக தான் இருக்கு. வெளியில இருந்து பார்த்தா வந்து அது அலங்காரமா இருக்கலாம், ஆனாலும் வந்து அது வந்து ஒரு தடையா தான் இருக்கு. பெண்ணை வெளியில வர பெண்ணை வந்து சமூகத்துல இருக்க பெண்ணை போற்றல்னாலும் பரவாயில்ல, தூற்றாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிரணியினர் வந்து அவங்களுடைய வாதத்தை எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய தலைப்பு வந்து பெண் சுதந்திரம் இன்றைய சூழலில் வளர்ந்துள்ளதா தளர்ந்துள்ளதா? அதாவது இன்றைய சூழல் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது முந்தைய காலகட்டத்துல எல்லாம் அவங்க சொன்ன மாதிரி அப்பெல்லாம் வந்து பெண்ணை வந்து ஒரு பொருளாதான் வந்து கருதுனாங்க, ஒரு சக மனுஷியா ஒரு உயிரா வந்து கருதல. அவங்க சொன்ன மாதிரி கருத்து கேட்க மாட்டாங்க, வீட்டுல ஒரு வந்து ஆளா கூட மதிக்க மாட்டாங்க. அப்ப பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்துல அப்படி இல்லை. பெண்களுக்கு வந்து பேச்சுரிமை இருக்கு, கருத்துரிமை இருக்கு, பேச்சு சுதந்திரம் கருத்து சுதந்திரம் இருக்கு. அவங்க நினைச்சதை சொல்றதுக்கு எனக்கு முடியும் முடியாது. இப்போ நீங்களே வந்து இப்ப பேசுறீங்க அப்படின்னா வளர்ந்துள்ளதா தளர்ந்துள்ளதா அப்படின்னா தளர்ந்துள்ளது அப்படின்னு பேசுறீங்கன்னா அதை பேசுறதுக்கும் வந்து ஒரு சுதந்திரம் வேணும். அது வந்து ஆமா இல்லை உண்டு இல்லைன்னு வந்து சொல்றீங்கல்ல, அதுவே வந்து ஒரு சுதந்திரம் தான். அதே மாதிரி ஆடை குறைபாடு வந்து சொன்னீங்க. இப்போ பெண் பிள்ளை 8 வயது பிள்ளைக்கு வந்து ஒரு அவலம் நடக்குது அப்படின்னா அது வந்து ஆடையினால அப்படின்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. அது வந்து ஒரு ஆண்களுடைய அலட்சிய போக்கு தான். நம்ம வந்து எப்ப பாரு பெண்களை வந்து குறை சொல்லி அதனால வந்து அவங்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லை, சுதந்திரம் கொடுக்க கூடாது, இல்ல சுதந்திரம் தளர்ந்துள்ளது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம கொடுக்கறத வந்து சரியா பயன்படுத்திக்கணும் பெண்கள். அவங்க சொன்ன மாதிரி எதிரணியில சொன்ன மாதிரி கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கும். நம்மளுடைய ஆடை வந்து நமக்கு வந்து சரியானதாக இருக்கணும், மத்தவங்க கண்களை உறுத்தாததாக இருக்கணும். சுதந்திரம் அப்படின்ற பேர்ல வந்து நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒரு சுதந்திரத்தை நமக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த பொறுப்பு நம்மளுக்கு இருக்கணும். அந்த சுதந்திரத்தை வந்து சரியாக நம்ம வந்து பயன்படுத்தணும். அந்த விதத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துல வந்து பெண் பிள்ளைகள் வந்து சரியானதொரு உடையை அணிய வேண்டும். அதுதான் வந்து அவங்களுடைய சுதந்திரம் வந்து வளர்ந்துள்ளதா அப்படின்றத வந்து தீர்மானிக்கும். அதே மாதிரி உணவு பழக்க வழக்கத்துலயும் பாத்தீங்கன்னா இன்றைய பெண்களுக்கும் சுதந்திரம் இருக்கு. என்ன உணவு வந்து அவங்க உண்ண வேண்டும், எது வந்து வேண்டாம், தனக்கு எது வேணும் வேணாம் அப்படின்றதும் சொல்லலாம். அதே மாதிரி அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு படிப்பதற்குன்னு பெண்ணுன்னா படிக்க தேவையில்ல, படிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவ வந்து ஒரு பொருளாக தான் வீட்டுல இருந்தா. ஆனா இன்றைய காலகட்டத்துல பெண் பிள்ளைகளை வந்து கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு வந்து படிக்க வைக்கிறாங்க, அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதை படிக்க வைக்கிறாங்க, எவ்வளவு வேணுமோ அவங்க படிக்கிறாங்க. அதற்கப்புறம் வேலைக்கு போகணும்னாலும் போறாங்க.
இந்த விருப்பங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு இருக்கு. இந்த சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி வேலைக்கு போறதுனாலும் உள்நாட்டுல வேலைக்கு போறாங்களா, வெளிநாட்டுல வேலைக்கு போறாங்களா, அந்த முடிவும் வந்து அவங்க எடுக்கிறாங்க. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா காதல் திருமணமாகட்டும், இல்லைன்னா குடும்பத்தார் பார்த்து செய்ய வைக்கக்கூடிய திருமணத்திலையும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சுதந்திரம் இருக்கு. இல்ல திருமணத்திற்கு பின்பும் வந்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்த விருப்பம் இல்லை, இல்லை வாழ்க்கை சரியா அமையலைனாலும் திருமணம் முறிவு செய்வதற்கோ இல்ல மீண்டும் மறுமணம் செய்து கொள்வதற்கோ அதற்கான சுதந்திரமும் வந்து இப்ப இருக்கு. அன்றைய காலகட்டத்துல அது கிடையாது. அது மாதிரி முக்கியமா பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில ஈடுபடும் போது ஒரு பெண்ணுக்கு வந்து தனக்கு அன்றைக்கு உறவு வேண்டுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழல் வந்து இன்றைய கால பெண்களுக்கு இருக்கு. ஆனா அன்றைய காலத்துல அது கிடையாது. எந்த பெண்ணையும் வந்து எந்த கணவரும் வந்து கேட்கறது இல்ல. ஒரு குழந்தையை பெத்துக்கிற இயந்திரமாதான் வந்து நினைச்சு அவங்களுடைய உடல்நிலையை பத்தி கவலைப்படாம 1 2 3ன்னு வருஷம் வருஷம் பெத்துக்கிட்டே இருந்தாங்க, 10 12. ஆனா இன்றைய காலகட்டத்துல அப்படியெல்லாம் நடக்காது. ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் வந்து யாரும் வந்து அவங்கள எதுவும் பண்ண முடியாது. அப்போ அந்த சுதந்திரம் இருக்கு. குடும்பம் நடத்தக்கூடிய சுதந்திரம், குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான சுதந்திரம், எத்தனை குழந்தைகளை பெற வேண்டும், எவ்வளவு ஆண்டு இடைவேளையில பெற வேண்டும், இந்த விழிப்புணர்வு எல்லாம் பெண்களுக்கு இருக்கு. அதற்கான சுதந்திரமும் வந்து அவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடல் நலம் பற்றியும் அவங்களுக்கு வந்து சுதந்திரம் இருக்கு. நம்மளுடைய உடல் நலத்தை வந்து எப்படி பேணி காக்கணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து 6 அடி கூந்தல், 10 அடி கூந்தல், அதை வந்து சரி பண்றதுக்கு, அதை பேணுவதற்கே அவங்களுக்கு நேரம் போய்கிட்டு இருக்கும். ஆனா இப்ப இன்றைய காலகட்டத்துல அப்படி இல்லை. இன்றைய காலகட்டத்துல வந்து பெண்கள் வந்து அவங்க நினைச்சா வந்து பாய் கட் பண்ணிக்கிறாங்க, கிராப் வச்சுக்கிறாங்க, போனிடெயில் போட்டுக்கிறாங்க, இல்ல நீளமா வேணாலும் வளர்த்துக்கிறாங்க. அந்த ஒரு சுதந்திரமும் வந்து இன்றைய காலகட்டத்துல இருக்கு. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்துல பெண்களின் சுதந்திரம் இன்றைய சூழல்ல வளர்ந்துள்ளதா தளர்ந்துள்ளதா அப்படின்னு பார்த்தோம்னா வளர்ந்துள்ளது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்க வந்து உங்களுடைய அம்மாவோ பாட்டியோ வந்து பாருங்க, அப்பா அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன சுதந்திரம் கொடுக்கப்பட்டது, அவங்க இருந்ததுக்கும் இப்போ நம்ம இருக்கிறது நம்மளுடைய குழந்தைகள் அவங்களுடைய சூழலையும் பார்க்கும்போது பெண்களுக்கான சுதந்திரம் வந்து இன்றைய சூழல்ல வளர்ந்துள்ளது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதனால இன்றைய சூழலில் பெண் சுதந்திரம் என்பது வளர்ந்துள்ளது, வளர்ந்துள்ளது, வளர்ந்துள்ளது. வாய்ப்புக்கு நன்றி.
அருமையான ஒரு தீர்ப்பை இன்றைக்கு வழங்கி இருக்கிறார்கள் இந்த நடுவர் அவர்கள். பெண் சுதந்திரம் வளர்ந்திருக்கிறதா தளர்ந்திருக்கிறதா என்ற கேள்விக்கு இரண்டு அணியிலும் கூறிய பல்வேறு கருத்துக்களையும் சீர்தூக்கி பார்த்து மிகச் சிறப்பான ஒரு தீர்ப்பாக வளர்ந்திருக்கிறது என்று கொடுத்திருக்கிறார்கள். வளர்ந்தா இருக்குது.
வளர்ந்திருக்கிறது என்று பேசுவதற்கும் தளர்ந்திருக்கிறது என்று பேசுவதற்கும் உங்களுக்கு உரிமை கூட கிடைத்திருக்கிறது. அதுவே பெண் சுதந்திரம் வளர்ந்திருக்கு என்பதற்குத்தானே பொருள். இப்படி இந்த பக்கமும் அந்த பக்கமும் இரண்டு இரண்டு பெண்கள், அதற்கு நடுவராக ஒரு பெண்மணி, இப்படி பெண்மணிகளாக இருந்து ஒரு பட்டிமன்றத்தை நடத்துகிற அளவுக்கு உங்களுக்கு பெண் சுதந்திரம் வளர்ந்திருக்கு என்பதை இந்த பட்டிமன்றமே காட்டுகிறது. எனவே வளர்ந்து வருகிற இந்த பெண் சுதந்திரத்தை சரியாக பேணி பாதுகாக்க வேண்டும் என்பது பெண்களுக்குரிய கடமையாகும். ஆனா நிறைய பெண்கள் பார்த்தா சுதந்திரம்னா எதுன்னு கேட்டா தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புடவை கட்டுறது வந்து சுடிதார் போட்டுக்கிட்டா அது சுதந்திரம்னு நினைக்கிறாங்க. ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டா அதை சுதந்திரம்னு நினைக்கிறாங்க. இந்த அது என்ன வண்டி, அந்த இரண்டு சக்கர வண்டி இருக்கேன், அது ஆளுக்கு ஒன்று வாங்கி வச்சு டர்ரு புர்ருன்னு ஓட்டிட்டு போனாக்கா அதை சுதந்திரம். அதெல்லாம் சுதந்திரம் கிடையாது. அதெல்லாம் சுதந்திரம் கிடையாது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு போட்டிருக்கக்கூடிய அந்த சங்கிலிகளை இரும்பு சங்கிலிக்கு பதில் வெள்ளி சங்கிலியா, தங்கச் சங்கிலியா, செம்பு சங்கிலியா என்பதுதானே தவிர சங்கிலி சங்கிலி தான். தங்கள் சங்கிலி போட்டு இருக்கிறாலும் சங்கிலி சங்கிலி தான். எனவே பெண் சுதந்திரம் என்பது வேறு. பெண்கள் தாங்களே தனக்கானதை முடிவெடுத்துக் கொள்ளுகிற உரிமை எப்பொழுது கிடைக்கிறதோ அதுதான் சரியான பெண் சுதந்திரம் கூறி இந்த பெண் சுதந்திரம் வளர்ந்திருக்கிறது என்று தீர்ப்பை கொடுத்த திருமதி திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கும், இந்த பட்டிமன்றத்திலே கலந்து கொண்டு சிறப்பான வாதங்களை முன்னெடுத்து வைத்த திருமதி ரமணி பாலசாமி, திருமதி ஞா கலைச்செல்வி, திருமதி உமா பால முருகானந்தம், திருமதி புதுவை ஆ புவனா, இப்படி தங்களுடைய வாதங்களை முன்வைத்து சிறப்பாக பேசி அனைவருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற நீங்கள் அனைவரும் உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டகத்திலே பதிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.